ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ரேஷன் கடையில் வந்து ஆயில் வாங்குவோம் இல்லைங்களா? அந்த ஆயில் வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா அந்த இந்த மாதிரி வந்து திக்காக இருக்கும். பார்க்கவே ஒரு மாதிரி கொல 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 கொலன்னு இருக்கும். அது வந்து நமக்கு வந்து ரொம்ப பித்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு பனங்கொட்டையில் செய்கிறது போட்டிருக்காங்க பாருங்கள். பனங்கொட்டையில் செய்கிறதுனால இது வந்து பித்தம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து அந்த எண்ணெயை எப்படி சூடு பண்ணி ஊற்றி வைக்கிறது, அதில் என்னென்ன பொருள்லாம் சேர்க்குறது அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எண்ணெயை வந்து எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெயை அதில் ஊற்றிக்கிட்டோம். ஓகேங்களா? ஊற்றிட்டு அதில் என்னென்ன பொருள் இப்போ போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், கொஞ்சோண்டு மிளகு போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து அந்த பித்தத்தை வந்து முறிச்சிருமாமா. கொஞ்சோண்டு மிளகு போட்டுக்கோங்க. அப்புறம் வரமிளகா ஒரு 2 போட்டுக்கோங்க. வரமிளகா 2 போட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ், அரை நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியம்பழம் போடுறேன் பாருங்கள். கொஞ்சோண்டு புளியம்பழம் போட்டுக்கோங்க அதில். அப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு, ஒரு 2 கல்லுப்பு. ஒரு ரெண்டே ரெண்டு கல்லுப்பு. இதெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கும் நமக்கு வந்து அந்த எண்ணெய் நல்லா கொதிச்சு அந்த மிளகா, அந்த மிளகு எல்லாமே கொதிச்சு மேலே வந்துடும். மேலே வந்ததுமே நமக்கு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த காஞ்சதுக்கப்புறம் நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சும்மா வெறும் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கும் பித்தம் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரேஷன் கடை எண்ணெயை நீங்கள் எப்படி செஞ்சு சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா கொல கொலன்னு இல்லாமல் நம்ம எப்பயும் நார்மல் எண்ணெய் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.